இந்த வீக் ரெண்டு பிக் ஷாட்ஸ் முத்துக்குமரன், சௌந்தர்யா ரெண்டு பேரும் நாமினேஷனில் இல்லை. இது ஒரு பெரிய விஷயம். ஏன்னா இது வந்து நெக்ஸ்ட் வீக் வந்து பணப்பெட்டி எடுக்க போகிறாங்க. இந்த week ticket to finale week, இவ்வளோ ஒரு க்ரூஷியல் வீக்கில் இவங்க ரெண்டு பேரும் வந்து நாமினேஷன் வராமல் இருக்காங்க. ஸோ இப்போ முத்துக்குமரன் ஃபேன்ஸும் சௌந்தர்யா ஃபேன்ஸும் யாருக்கு ஓட் போடுவாங்க அப்படிங்கிறது தான் பெரிய கொஸ்டின். முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து ஜாக்லினுக்கு ஓட் போட்டால் என்ன ஆகும்? ஜாக்லினுக்கு ஓட் போட்டாலும் போடலைனாலும் எனக்கு தெரிஞ்சு எந்த டிஃப்ரென்ஸும் கிடையாது. ஏன்னா ஜாக்லின் எப்படியுமே டாப் கண்டெண்டர், அவங்க கண்டிப்பாக ஃபினாலே வீக்கு வந்துருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து முத்துக்குமரனோட ஃபேன்ஸோட ஓட் வேணுங்கிற அவசியம் இல்லை. அடுத்ததை பார்த்தீங்கன்னா தீபக்கும் எனக்கு தெரிஞ்சு கண்டிப்பாக வந்துடுவார். ஏன்னா தீபக்குக்கும் நிறைய ஓட்ஸ் இருக்குது. முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து மஞ்சரிக்கு ஓட் போட்டால் தான் இங்கே பிக்சர் கொஞ்சம் மாறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அவங்க மஞ்சரிக்கு ஓட் போட்டால் அது வந்து விஷாலுக்கோ பவித்ராக்கோ அது ஒரு டேஞ்சர் அமையலாம், ரயானுக்கோ டேஞ்சர் அமையலாம். ஏன்னா இவங்க 3 பேர் தான் லீஸ்ட்டில் வருவாங்க. அப்போ வந்து மஞ்சரிக்கு நிறைய ஓட்ஸ் கிடைக்கும் போது இவங்க 3 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் வெளியில் போகலாம் மஞ்சரியோட இடத்துல. சப்போஸ் முத்துக்குமரன் ஃபேன்ஸ் வந்து மஞ்சரிக்கு ஓட் போடலைன்னா கண்டிப்பாக மஞ்சரி வந்து டேஞ்சர் சோன் போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஆனால் பெரிய அளவுக்கு ஓட் பேங்க் இருக்கான்னு பார்த்தா கொஞ்சம் கம்மி தான் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சோர்சஸ் சொல்கிறவர். ஸோ மஞ்சரி வந்து ஓட்ஸ் கம்மியாகும்போது இவங்க 3 பேர்த்தில் தீபக், அதாவது விஷால், பவித்ரா, இவங்கள ரயான், இவங்க 3 பேர்த்தில் யாராவது ஒருத்தர் மஞ்சரிக்கு பதிலாக சேவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, மஞ்சரி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. பட் என்னை பொறுத்தளவில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முத்துக்குமரன் வந்து டிக்கெட் டு ஃபினாலேயும் வின் பண்ணுறதுக்கான நிறைய சான்சஸ் இருக்குது. நான் 100% அவர் தான் வின் பண்ணுவாருன்னு சொல்லலை, பட் அதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஏன்னா memory games, physical games, concentration அது இதுன்னு எது வந்தாலும் அவர் பயங்கரமாக விளையாடுவார். ஸோ அவர் வின் பண்ணிட்டாருன்னா எகெயின் வந்து நெக்ஸ்ட் வீக்கும் அவருக்கு ஓட்ஸ் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவர் ஃபினாலே வீக்கில் மட்டும்தான் அவருக்கு நம்ம ஓட்ஸ் போட முடியும். ஸோ அப்படி இருக்கும்போது எனக்கு தெரிஞ்ச முத்துக்குமரன் ஃபேன்ஸ் முத்துக்குமரனுக்கு மட்டும் ஓட் போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஓட்ஸை ரிசர்வ் பண்ணி வச்சு ஃபினாலே வீக்கில் அவங்க வந்து அந்த கண்டஸ்டண்ட்டுக்கு மட்டும் போடும்போது யார் டிசர்விங் கண்டஸ்டன்ஸோ அவங்க வந்து காம்படிட்டர்ஸாக முத்துக்கு வருவாங்க. சௌந்தர்யா ஃபேன்ஸ் வந்து எனக்கு தெரிஞ்சு ரயானுக்கு போடுறதுக்கு சான்ஸ் இருக்குது. பட் அவங்க மனசில் என்ன இருக்குன்னு நமக்கு ரொம்ப கரெக்டாக கெஸ் பண்ண தெரியல. மோஸ்ட்லி அவங்க ரயானுக்கு போடுவாங்க. ஏன்னா ரயான் வந்து சௌந்தர்யாவுக்கு த்ரெட்டும் கிடையாது. At the same time Rayan வந்து சௌந்தர்யாவுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. ஸோ அவங்களுக்கு போடுறதுக்கு தான் சான்சஸ் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். சப்போஸ் நீங்கள் வந்து முத்து ஃபேனோ சௌந்தர்யா ஃபேனோ இருந்தால் நீங்கள் யாருக்கு ஓட் போடுவீங்கன்னு நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.